இன்னொரு விதத்தில் நான் தகுதியானவன் எதற்காக சொன்னேன் என்றால், நாங்களும் அதே வந்து இதே பஞ்சாயத்து யூனியன் ஸ்கூலில், ஏன்னா எல்லோரும் வந்து என்ன சொல்லலாம், சரி நமக்கு ஏதோ சில குறைகள் இருக்குது, நமக்கு பேக்ரவுண்ட் இல்லை, நமக்கு வந்து லாங்குவேஜ் இல்லை, கம்யூனிகேஷன் இல்லை, நமக்கு வந்து சில விஷயங்கள் இல்லை அப்படின்றத வந்து சிலருக்கு வந்து ஒரு மனக்குறையாக இருக்கலாம், தாழ்வு மனப்பான்மை கூட இருக்கலாம், நம்மளால் இதை முடியாது அப்படின்னு கூட நினைக்கலாம். அந்த தயவுசெய்து இருக்கக்கூடாதுன்றதுக்கு நான் வந்து இன்றைக்கி சில விஷயங்களை நான் வெளிப்படையாக பேசணும் அப்படின்றதான் வந்து நீங்கள் அதே எதிர்பார்க்க மாதிரி தான் இதே ஒரு வந்து பஸ்ஸு போக்குவரத்து கூட இல்லாத ஒரு பஞ்சாயத்து யூனியன் ஸ்கூலில் தான் 8ஆம் வகுப்பு வரை படித்தேன். குடிசை வீட்டில் தான் இருந்தேன், மண்ணெண்ணெய் விளக்கில் தான் படித்தேன். இன்னும் 5 பேர் ஒரே மண்ணெண்ணெய் விளக்கில் எங்களுக்கு வந்து புக்கு வந்து ரீச் ஆகாது 5 பேர் குழந்தைங்களுக்கு அப்படின்றதுனால 2 குழந்தைங்க சிஸ்டர்ஸ் 2 பேர் மண்ணெண்ணெய் விளக்கு படிச்சுட்டு நாங்கள் பிரதர்ஸ் 3 பேர் வந்து தெருவிளக்கில் தான் போய் படிப்போம். இல்லை, இது சொல்லணுன்ற அவசியம் இல்லை. எதுக்கு அப்படின்னா, கடின உழைப்பும் நேர்மையும் விடாமுயற்சியும் இருந்தால் நாம் எந்த எல்லையும் எல்லலாம். இது வந்து ஒரு பெரிய இது இல்லைன்றதுக்காக இப்போ சொல்கிறேன்.